The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஏற்படும் பொழுதெல்லாம் சோஷியல் மீடியாவில் ஒரு டாபிக் ரொம்ப காரசாரமாக விவாதிக்கப்படும். அதுதான், பயணம் செய்கிறவங்களுக்கு parachute கொடுத்துட்டா இந்த மாதிரியான விபத்துகளில் உயிரிழப்புகளை நிறைய தவிர்க்கலாம் தானே அப்படின்னு. முதல்ல இதை படித்த போது எனக்கும் ரொம்ப சில்லியாக தான் தெரிஞ்சுது. ஆனால் உட்காந்து யோசிக்கும் பொழுது இதில் ஏதோ இருக்கே, என்ன ரீசன் அப்படின்னு கொஞ்சம் ரிசர்ச் பண்ண தொடங்கினேன். அப்போ தான் எனக்கு சில விஷயங்கள் புரிய தொடங்குச்சு. அதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு விரிவாக பார்க்க இருக்கிறோம். பொதுவாக ஃபைட்டர் ஜெட்டில் பயணிக்கக்கூடியவங்களாகட்டும் இல்லை ஹெலிகாப்டர்ஸில் பயணிக்கக்கூடியவங்களாகட்டும் parachute வச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயம். ஏதாவது அசம்பாவித சம்பவம் ஏற்படுது அப்படின்னா உடனடியாக அவங்க அந்த ஃபைட்டர் ஜெட்ல இருந்தோ ஹெலிகாப்டர்ல இருந்தோ குதிச்சு parachute மூலியமா உயிர் தப்பிச்சிருவாங்க. இதை சாகசமா பண்ணக்கூடியவங்களும் இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா ஃபிளைட்ல கிட்டத்தட்ட 200-300 பேர் பயணம் செய்யும் பொழுது இப்படியான வசதி ஏன் ஏற்படுத்தி தரல அப்படின்றத கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்த்தேன். அதுல பயணிகள் விமானம் அப்படின்றது கிட்டத்தட்ட 35,000 அடிக்கு மேல பறந்துகிட்டு இருக்கும். அந்த இடத்துல குளிர் அப்படின்றது -60 டிகிரி வரைக்கும் இருக்கும் அப்படின்னு ஒரு தரவு சொல்லுது. இன்னொரு பக்கம் அங்க நிலவக்கூடிய ஆக்சிஜன் பற்றாக்குறை, அதாவது ஆக்சிஜன் ரொம்ப குறைவா இருக்கும். ஒருவேளை parachute போட்டிருந்தாலும் கூட விமானத்திலிருந்து எஜெக்ட் ஆகுறாங்க அப்படின்னா அந்த குளிர் அப்படின்றது அவங்கள கொன்னுடும். ரெண்டாவது ஆக்சிஜன் பற்றாக்குறை அப்படின்றதும் அவங்கள கொன்னுடும். ஒருவேளை ஆக்சிஜன் மாஸ்க் எல்லாமும் பொருத்தப்பட்டிருந்தாலும் கூட வெளியே வரக்கூடிய அந்த ஸ்பீடு அப்படின்றது எல்லாரும் தாங்கக்கூடிய வகையில இருக்காது. பெரிய பெரிய பைலட்ஸ் எல்லாம் இதை பண்றாங்க அப்படின்னா அவங்க அதுக்காக ட்ரெயின் ஆயிருப்பாங்க. ஆனா பொதுமக்கள் அப்படியான ட்ரைனிங்ல எதுலையும் இருக்க மாட்டாங்க. மோரோவர் 10,000 அடிக்கு கீழே வந்தா மட்டும்தான் இந்த பேராஷூட்ல இருந்து எஜெக்ட் ஆகுறது சேஃபான ஒரு விஷயம் அப்படின்றது ஒரு பக்கம் சொல்லப்படுது. ஆனா இது எல்லாத்தையும் பொதுமக்களுக்கு புரிய வைக்கிறதும், குழந்தைகள் பெரியவங்க அப்படின்னு வயது வித்தியாசம் இல்லாம பயணிக்கக்கூடிய விமான பயணங்கள்ல மாஸ்க் பயன்படுத்துறதோ இல்லாட்டி ஆக்சிஜன் சிலிண்டர் கொடுக்கறது இல்லாட்டி அவங்களுக்கு parachute கொடுக்கறது அப்படின்றதெல்லாம் வந்து சாத்தியமே இல்லாத விஷயம். அது மட்டும் இல்லாம ஒருவேளை இதெல்லாம் கூட ஏதாவது வரக்கூடிய காலகட்டங்கள்ல சாத்தியப்படுத்தப்படுது அப்படின்னாலும் கூட மனிதர்களுடைய தன்னியல்பு அப்படின்றது நம்ம உயிர் பிழைக்கணும் அப்படின்றதுக்காக தான். இப்படியான வசதிகள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா ஒரு சின்ன வதந்தி ஃபிளைட்டுக்குள்ள பரவுதுனாலும் கூட அது ஒரு பெரிய கேயாஸை உருவாக்கிரும். ஒருவேளை அவங்க எல்லாம் பத்திரமா வெளியே குதிக்கிறாங்க அப்படின்னாலும் கூட அந்த சேதம் அப்படின்றது ரொம்ப மோசமானதா இருக்கும். இன்னொரு பக்கம் ஃபிளைட் அப்படின்றது திடீர்னு நடுக்கடல்ல விழுகுது அப்படின்னா அது எந்த இடத்துல விழுந்தது அப்படின்றது தேடுதல் வேட்டையை நடத்துறது ரொம்ப ரொம்ப சவாலான விஷயமா இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது 1-2 பேர் கூட இந்த அதிர்ஷ்டவசத்துல இப்படியான விமான விபத்துகளை தப்பிக்கும் பொழுது அந்த எண்ணிக்கை கூட பெருமளவு குறைஞ்சு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னொரு பக்கம் காட்டு பகுதிகளில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் குதிக்கிறாங்க அப்படின்னா அதுவும் சிக்கல் நிறைந்ததா இருக்கும். இன்னொரு பிரதானமான விஷயம், ஃப்ளைட் ஹைஜாக் பண்ணக்கூடியவங்களுக்கு இப்படியான வசதிகள் ஃப்ளைட்ல இருக்குது அப்படின்னு தெரிஞ்சா அது டெரரிசம் சார்ந்த விஷயங்களையும் ஃப்ளைட் ஹைஜாக்குக்கான நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்துரும் அப்படின்னு நிறைய விஷயங்களை என்னால் படிச்சு தெரிஞ்சுக்க முடியுது.
சரி, விமான விபத்துகள் ஏற்படாம இல்லாட்டி விமான விபத்துகள் ஏற்பட்டுச்சுன்னா உயிரிழப்புகளை முடிஞ்ச வரைக்கும் குறைக்கிறதுக்கு ஏதாவது யோசனை இருக்கும். நான் நிறைய விஷயங்கள் படிச்சு தெரிஞ்சுதான் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் உங்ககிட்ட பகிர்ந்திருக்கிறேன். அதே மாதிரி நேர்களான நீங்களும் நிறைய விஷயங்களை படிச்சிருப்பீங்க. அப்படி படிச்சதுல உங்களுக்கு கரெக்டா இது இருக்கும் அப்படின்னு தோணும்ல, அப்படி தோணக்கூடிய விஷயங்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.